ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க, யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். அதாவது வந்து எத்தனையோ அமாவாசையில் வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த அமாவாசையை வந்து யாரும் வந்து மிஸ் பண்ணிடாமல் இந்த ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் வீட்டில் வந்து ஏற்றி வைங்க. பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீரும். அதுவும் வந்து நாளை ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. அமாவாசை, அமாவாசை திதி, மூன்றாவது சூரிய கிரகணம், இது மூன்றுமே வந்து ஒரு நாளில் வந்து அமையிறது அவ்வளோ அபூர்வமானது. அந்த அபூர்வமான ஒரு நாளில் வந்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். அதாவது வந்து ஊமத்தங்காய் தீபம் தான். இதை எப்படி வழிபாடு செய்து இது தீபம் ஏற்றினால் என்ன நன்மைகள் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். 29/3/2025 சனிக்கிழமை நம்மளுக்கு அமாவாசையும் அமாவாசை திதியும் வருது. இதில் வந்து சூரிய கிரகணமும் நம்மளுக்கு வந்து நடைபெற இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஆனால் சூரிய கிரகணம் வந்து நம்மளோட இந்தியாவில் வந்து தெரியாதுங்க. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வந்து நம்மளுக்கு இல்லை. இந்த சூரிய கிரகணம் வரும்போது அமாவாசையும் வர்றதுனால அமாவாசை திதி இது எல்லாம் வர்றதா நம்மளுக்கு வந்து ரெட்டிப்பு லாபம் தான் நம்மளுக்கு. அப்படி இருக்கும்போது இதில் வந்து நீங்கள் இந்த ஊமத்தங்காய் தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இந்த பரிகாரங்களும் இதனுடைய பலனும் நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து கை கொடுக்கும். உங்களோட வீட்டில் வந்து கண் திருஷ்டி பாதிப்பு இருக்குது, இல்லை எதிர்மறை ஆற்றல் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை சச்சரவு, வீட்டில் இருப்பவர்களுக்கு நோய் வர்றது, வீட்டில் அடிக்கடி வந்து ரத்த காயம் படுறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். பிள்ளைங்களோட சண்டை போடுறது, இந்த மாதிரி நிறைய வந்து நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த அமாவாசையில் வந்து இந்த ஊமத்தங்காய் தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அமாவாசை இரவு வந்து நன்றாக வந்து இருள் சூழ்ந்த பிறகு, அதாவது வந்து இரவு நல்லா வந்து இருட்டு கட்டின பிறகு நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். இரவு வந்து 9 மணிக்கு வந்து இந்த விளக்கை ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் ஊமத்தங்காய்ன்றது உங்களுக்கு வந்து கரு ஊமத்தங்காய் கிடைச்சா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வெள்ளை கலர் ஊமத்தங்காயிலையும் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். ஊமத்தங்காய் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டவுனில் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்காது அப்படின்னு நினைப்பீங்க. டவுனில் வந்து வழிப்பாதை இருக்குது இல்லைங்களா, ரோடு சைடு, அந்த சைடில் போனீங்கன்னா கண்டிப்பாக ஊமத்தங்காய் இருக்கும், வேலி ஓரங்களில் இருக்கும். அதை வந்து நீங்கள் பறிச்சுட்டு வரலாம். அப்படி என்னால் முடியல அப்படின்னா நீங்கள் வந்து மூலிகை கடையில் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வந்து அவங்கக்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க வந்து பறிச்சுட்டு வந்து கொடுப்பாங்க. அது என்ன காசை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் ஊமத்தங்காயை.
எத்தனை விளக்கு ஊமத்தங்காய் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விளக்கு தான் ஏற்றலாம், அதிகமான தேவையில்லைங்க. ஒரு விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வச்சாலே போதும். குறைஞ்சது வந்து 1 மணி நேரம் வந்து அந்த ஊமத்தங்காய் விளக்கு வந்து நீங்கள் வீட்டில் வந்து எரிய விடணும். அது எண்ணெய் ஆயிடுச்சுன்னா மீண்டும் அதிலே வந்து எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து 1 மணி நேரம் தாராளமாக நீங்கள் வந்து எரிய வைக்க வேண்டும். அதில் வந்து நல்ல எண்ணெயும் பஞ்சுத்திரியும் போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். இதனால் வந்து என்ன உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பு இருந்தாலும் கண் திருஷ்டி, தரித்திரம், கெட்ட சக்தி, இந்த மாதிரி வந்து எதாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து விலகும். இந்த தீப வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறேன். இது கூட வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, 1 மணி நேரம் வந்து அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்கார முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு வழிபாடும் இது கூட வந்து நீங்கள் சேர்ந்து செய்யுங்க. அதாவது வந்து குலதெய்வத்தை வந்து நினச்சிக்கோங்க மனசோர, முன்னோர்களை வந்து மனதோர வந்து நினைத்து இந்த வழிபாடை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க. இரவு 9 மணிக்கோ 8 மணிக்கோ வந்து நீங்கள் செய்யலாம். உக்காந்து தீபத்துக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரை வந்து 108 முறை உச்சரிங்க. எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி கடவுளுக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வந்து மனசார நினச்சி 108 முறை உச்சரிக்கும் போது அபரிவிதமான ஆற்றலும் பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கும் கண்டிப்பாக அது கிடைக்கும். இதில் வந்து எல்லாருமே உட்காந்து செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் உட்காந்து உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா எல்லோரையும் உட்கார வைங்க, ஒன்றும் தவறு கிடையாது. சின்ன குழந்தைகளாக இருந்தால் வேண்டாம், ஏன்னா அவங்க வந்து பொறுமையாக உட்கார மாட்டாங்க, அதனால் வேண்டாம். வீட்டில் பெரியவர்கள் இருக்கீங்க அப்படின்னா எல்லோரும் உட்காந்து கண்டிப்பாக குலதெய்வத்தை வந்து வணங்கி இந்த பிரார்த்தனையை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த பரிகார முறைகளை செய்யும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வீட்டில் இருந்தாலும், சண்டை சச்சரவு, கண் திருஷ்டி, கெடுதல் சம்மந்தப்பட்ட செய்வன பிரச்சனை, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நிவர்த்தியாகும். இது முற்றிலும் உண்மை. முழுமையாக செய்து வர முழு கடவுள் நம்பிக்கையோடு செய்யணும். ஏனோ தானோ அப்படின்றதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. கடவுள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை வந்து நாளை அமாவாசை இதை செஞ்சால் சிறப்பு. அப்படி இல்லை என்னால் அந்த அமாவாசையில் செய்ய முடியல அப்படின்னா மற்ற அமாவாசையிலும் இந்த மாதிரி தொடர்ந்து செய்யலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கும். கெடுதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் திருஷ்டி, இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கும். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. இதே போல் ஆன்மீக சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.